அமாவாசை தினத்தன்று கும்பகோணம் கஷேத்திரத்தில் நடைபெறும் பிரத்யங்கிரா ஹோமத்தில் பியோர் பிரேயருடன் கலந்து கொள்வதன் மூலம் பில்லி சூனியம், கண் திருஷ்டி, தொழிலில் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் மற்றும் தடைகள் நீங்கி ஆரோக்கியமும் வளமும் பெறலாம். பிரத்யங்கிரா ஹோமத்தின் முழு பலனை பெறுவதற்காக சக்தி வாய்ந்த pratyangira மந்திரங்கள் கொண்டு ஹோமம் நடைபெறும். தேவி பிரத்யங்கராவின் ஆசீர்வாதத்துடன் எதிர்மறை சக்திகளை தடுக்கவும் ஆரோக்கியம் மற்றும் செழிப்பை அதிகரிக்கவும் உங்கள் வணிகம், வீடு மற்றும் அலுவலக இடங்களுக்கு அனைத்து வகையான பாதுகாப்பிற்கும் பியோர் பிரேயரிலிருந்து சக்தியூட்டப்பட்ட pratyangira யந்திரத்தை ஆன்லைனில் ஆர்டர் செய்யவும். இந்த ஆற்றல் மிக்க எந்திரங்களை பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு எங்களை W W W dot pure prayer dot com அல்லது கீழ்கண்ட எண்களின் மூலம் தொடர்பு கொள்ளவும்.